அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளை, இது கற்போம் கற்பிப்போம் தொடர் காணொலியில் பாகம் 16, அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான இடம் பள்ளிவாசல் என்பதை பற்றி சரியாக நம்ம புரிந்து கொள்வோம். அண்ட சராசரங்களை படைத்த அல்லாஹ்விற்கே மிகவும் பிடித்தமான இடம் பள்ளிவாசல்கள் தான். அங்குதான் அல்லாஹ்வின் வார்த்தை நிலைநாட்டப்படுகிறது. அவன் நினைவு கூறப்படுகிறான். அவனுக்காகவே மக்கள் அவனுடைய அருளை எதிர்பார்த்து ஒன்று கூடுகிறார்கள், தொழுகிறார்கள், மார்க்க உபதேசங்களை செவிமடுக்கிறார்கள். இப்படி ஒன்றின் பின் ஒன்றாக பள்ளிவாசல்களின் சிறப்புகளை பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இதுவெல்லாம் சராசரி முஸ்லீம்கள் கூட அறிந்திருக்கும் அடிப்படையான விஷயங்கள் தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் அவர்களின் தோழர்களாலும் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்ட பள்ளிவாசல்களைப் போன்று நம் காலத்தின் பள்ளிவாசல்கள் பராமரிக்கப்படுகின்றனவா என்ற ஒரு கேள்வி நம் ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் எழுந்தாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு தஞ்சம் அடைந்தவுடன் தனக்காக ஒரு வீட்டை கூட கட்டிக்கொள்ளாமல் முதன் முதலில் செய்த பணி பள்ளிவாசலை கட்டியது தான். அந்த பள்ளிவாசல் சிமெண்டு, ஜல்லி, பளிங்கு கற்கள், ஒலிபெருக்கி, மின்விசிறி, குளிர்சாதன வசதி போன்ற எந்த நவீன அம்சங்களாலும் அது அப்படி அமைந்திருக்கவில்லை, கட்டப்படலை. மாறாக களிமண்ணால் எழுப்பப்பட்ட சுவர்கள், பேரீச்ச மர கட்டைகளாலான தூண்கள், ஓலைகளாலான மூடப்பட்ட கூடாரம், மண் தரை, இவைதான் நபி அவர்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசலின் எளிய எழில்மிகு தோற்றம். அங்கே ஆடம்பரம் இல்லை என்றாலும் ஆனந்தம் இருந்தது. வசதிகள் இல்லை என்றாலும் அவர்களின் வாழ்க்கையில் வசந்தம் இருந்தது. பள்ளிவாசலின் இடம் மிகவும் சிறியதாக இருந்தாலும் அங்கு வாழ்ந்த மனிதர்களின் உள்ளங்கள் மிகவும் பெரியதாக இருந்தது. வெறும் வணக்க வழிபாடுகளோடு மட்டும் சுருங்கி கிடக்கவில்லை மஸ்ஜித் நபவி என்ற அந்த பள்ளிவாசல். கல்விக்கூடமாக, பண்பு பயிற்சியின் பட்டறையாக, ஏழைகளின் தங்குமிடமாக, அனாதைகளுக்கு அடைக்கலமாக, ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவாக, கைதிகளை அடைக்க சிறைச்சாலையாக, நீதி மன்றமாக, ஆலோசனை அரங்கமாக, நாடாளும் மன்றமாக, மருத்துவமனையாக, வழிபோக்கர்களின் கூடாரமாக, முஸ்லீம் அல்லாதவருக்கு இஸ்லாத்தை சொல்லும் அழைப்பும் மையமாக, மார்க்க அறிஞர்களை உருவாக்கும் மதரசாக்களாக, ஜக்காத்தை திரட்டி விநியோகிக்கும் இடமாக, போர் கனிமத்து பொருட்களை பங்கு வைத்து கொடுக்கும் மைதானமாக, இராணுவ தளமாக, விளையாட்டு திடலாக, மார்க்க தீர்ப்பு வழங்கும் தீர்ப்பிடமாக, பொருளியல் வாழ்வியல் பிரச்சனைக்கு தீர்விடமாக என பல பரிமாணங்களில் மின்னியதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டிய அந்த மஸ்ஜிதின் நபவி என்ற பள்ளிவாசல்.